ஒரு ஆம்பளைங்க கூட வரமா, பொம்பளைங்க வரமாட்டாங்க.
ஏண்டா ஏன்?
எல்லாம் அறியாத பசங்க.
ஆமாண்டா.
கோயில் உள்ள உன் மூலஸ்தானத்தை பார்க்க ஏம்மா உன் அகுல்ல அவனுக்கு திரிய போட்டு நெய்ய சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஊத்துவானுங்க.
பார்க்க. ஏண்டா போட்டு ஆமாண்டா.
நான் அதை தொட்டு.
ஏய் ஏண்டியா சக்காலத்தியா, உன் கட்டுக்கு மாவோ ஈனம் சூடு சொன்ன ஒண்ணும் இல்ல.
ஏய், நீ செய்த தவறும் இந்த மக்கள் யாரும் செய்யக்கூடாது.
ஏண்டி நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
அதனால் ஏய்,
அவன் வெளியே எடுத்துக்கணும். என்னப்பா என்ன வேலை கொடுத்த உனக்கு? வண்டி சேரிங்க முறுக்குறோமா?
ஆ,
அவன் இவ்வளவு வச்சுக்கிறானா?
உண்மைதான்.
அவன் சரின்னு
அவன் இல்லம்மா, வீட்டு சாப்பாடு நல்லா இல்ல,
அவன் ஓட்ட சாப்பாடு தேடி வந்தான்.
நாங்களும் வரவங்கள விடுவோமாமா?
ஆமா, எனக்கு தேவை பணம்டி.
காசா பண்ணுமா? மண்ணு தோண்டத்தை மனுஷன் எவனா தோன்றாங்க.
அத்துட்டு போறான்.
கம்முன்னு ரெண்டிய
நானா வர சொன்னேன்? நானா தாலி கேட்டேன்? சொல்லுங்களேன், நானா தாலி கேட்டேன்? நானா தாலி கேட்டேன்? அவனா அடுத்த கைதுல கட்டினான்.
ஏய், இப்படிப்பட்ட செயலை யாரும் செய்யக்கூடாது.
கொல்லுங்க இருக்காங்க சக்காலத்துக்கு.
அதனால் இந்த பெண்களுக்கு மாதத்தில் 3ஆம் மாத விழா. ஆனா நீ செய்த தவறை இந்த மக்கள் யாரும் செய்யக்கூடாது. இப்போது உனக்கு மாதபுர மாதவிடா. ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஐயோ ஐயோ அம்மா, பையா, என்னால தாங்க முடியலடா,
அனல்ல காட்டுமா, அனல்ல காட்டு.
என்னால தாங்க முடியலடா. டே ஒரு வைத்தியம் சொல்லுடா. ஆறா போதுடா. டே ஆறா, டே பசங்களை வாங்கடா, டே வாங்கடா, அந்த ஊர பசங்க. டே அட பட பசங்களை வாங்கடா இங்க.
தாயே ஆறா போதுன்றியே, நான் என்ன
எதுக்குடா? வாடா வாடா, என்னால முடியலடா. டேய் ஐயோ ஆறா போதே எம்மா, ஐயோ
மருதாடி ஏரியில இருந்து ஒரு மாட்டு வண்டி கழுமணினா வரையாங்க கழுமணி அதுல வச்சு அப்பத்து.
எதுக்குடா? ஐயோ அம்மா தாயே அம்மா.
ஓம் சக்தி. ஏய், உனக்கு என்ன வேண்டும்?
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட
உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்?
தாயே, உன் மேல வெளியே கவுச்சா அடிக்குமா தாயே?
என்ன வேண்டும்? ஏய், உனக்கு என்ன வேண்டும்?
அந்த குளத்துல தாயே, உங்கள் மகிமை தெரியாமல் நாங்கள் எள்ளி பேசிவிட்டோம்.
உண்மைதான். அப்படியா?
தவறாக என்ன வேண்டாம். எனக்காக சில வரங்கள் தேவை.
வரமா?
ஆமாம்மா,
நீயா சிறிய பையன், உனக்கு வர வேண்டுமா?
இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கலாம்டா, இருக்கலாம்டா கொஞ்சம். அம்மா, முதல் வரம்,
முதல் வரம்
நான் எந்த பஸ்ல ஏறினாலும் எனக்கு டிக்கெட் என்பதே கேட்கக்கூடாது தாய்.
ஏறினாலும் முதல் வரம்,
இரண்டாவது வரம், போற ஊரெல்லாம் கோழிக்கறியா போடுறாங்க, அது எங்களுக்கு சூத்த கலப்பு.
இரண்டாவது வரம். அப்படியா? உனக்கா?
14 பேரை விட்டுடு, இந்த பப்புனு வேஷக்காரி எனக்கு மட்டும் 2 கிலோ ஆட்டுக்கறி ஏற்பாடு பண்ணி.
உனக்கா 2 கிலோ போதுமா?
அம்மா, மூன்றாவது வரம், அது முக்கியமான வரம்.
மூன்றாவது வரம் என்னால் தர முடியாதா?
அம்மா, மூன்றாவது வரத்தை நீ தர வேண்டும் என்றார்.
சொல்லாண்டா.
காதர் பாய்.
மூன்றாவது வரம், அது முக்கியமான வரம்.
முக்கியமான வரமா?
ஆமாமா.
யாது வரம்?
இந்த 350க்கு நைட்டெல்லாம் கத்திங்க கிடக்குறேன். எவ்வளோக்கு?
350.
30,000 வாங்கினாலும் அது 350 தான் வருது. 40,000 வாங்கினாலும் அது 350.
ஏ
அந்த கணக்கு நோட்டுல மேல எழுத மாட்டுது.
ஏய், நீ அறியாத பாலகன், சின்னஞ்சிறிய பாலகன்.
இந்தம்மா, நான் தெரியாத பையன் தான் திருட்டு கணக்கு எழுதிங்கிறீங்க பழுகு. நான் படிக்க தெரியாது சாமி, நம்மளுக்கு கொடுத்தது வரைக்கும் வாங்கி போறேன்.
டேய் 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 பாபா, டேய் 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 டேய்
அதாவது அதனால இந்த 350 ரூபாய் வாங்கி போய் பிளாக்ல வாங்கி குடிக்க முடியல என்னால. 12 மணிக்கு கடை திறக்கிறாங்க.
12 மணிக்கு உன்னால் முடியாது.
அது வரைக்கும் நான் பொறுத்திருப்பேனா? மூன்றாவது வரம் எனக்காக இல்லை, இந்த பாமர மக்களுக்காக அடித்து அடித்து கேட்கிறேன்.
உனக்காக.
24 மணி நேரமும் ஒயின் ஷாப்பு திறந்திருக்க வேண்டும்.
உமக்காக.
இந்த வாரம் எந்தனுக்கு தருவாய், இந்த வாரம் எந்தனுக்கு தருவாய்.
டேய் ஏடா அவனாத போய் மன்னிப்பு கேக்குறியாடா?
மகனே, உனக்கு இந்த வரம் வேண்டும் என்றால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
இன்று வரும் அம்மா, இந்த உலக மக்கள் நல்ல முறையில் குடிக்க வேண்டும் என்பதற்காக என்ன ஆடு வெட்ட வேண்டுமா, கோழி வெட்ட வேண்டுமா, இல்ல அந்த சுப்பராயனை வெட்ட வேண்டுமா?
உண்மைதான், உண்மைதான், அதான் வேண்டும்.
ஆணையிடுகள் செவிலியா பையனை வெட்டி.
மகனே, எனக்கு ஒரு தலச்சம் இல்லை. எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி தாய்க்கு தலைமகன்?
தாய்க்கு தலை மகனா இருக்க வேண்டும்.
வாவ்,
ஏய், அது மட்டும் கிடையாது, 32 அழகு பொருந்தவர் இருக்க வேண்டும்.
அது குறைவு.
குறைவா இருந்தாலும் அவன் எங்க இருக்கின்றான் தெரியுமா?
ஆமா,
டேய், கலைதேவி நாடக மன்றத்தில் இருக்கின்றான்.
கலைதேவி நாடக மன்றத்திலே
டேய், ஆசிரியர், நிர்வாகி ஆசிரியர் வயலூர்.
கோயிலூர்
டேய், குண்டு பாபன், தொப்பை பாபன், டபுள் டக்கர், அவனை கொண்டு வந்து எனக்கு நரபலி கொடுத்தார். நீ சொன்ன வரத்தை நான் தடை என்று தருகின்றேன்.
சொல்லடி மாரியம்மா நாயம்மா நான் நவம்மா.
மகனே, கட்டிய
அம்மா.